ஏன்பா சின்ன பையனை போட்டு இப்படி அடிக்கிற?
எங்க தலைவர் படத்து மேல சாணி அடிச்சிருக்கிறானே இந்த சோமாரி.
ஒருவேளை பையனுக்கு இவர்தான் தலைவர்னு தெரியாதோ என்னவோ.
இந்த ஜனத்துக்கே தெரியுமே, இவனுக்கு தெரிய வேணாம். வருங்காலத்து இந்தியா. அது சரி, நான் தெரியாம தான் கேட்கிறேன். எங்க தலைவருடைய மகிமையை பத்தி உனக்கு என்ன தெரியும்? குப்பை எரிஞ்சு இருக்கும் போது பக்கத்திலேயே மேடை போட்டு சூட்டோட சூடா பேசுறது யாரு? அத்தை விடு. பஞ்ச நிவாரண நிதின்னு பத்து நூறு வசூல் பண்ணி ஏழை ஜனங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தது யாரு? அத்தையும் விடு. கடலு மீனவங்களை அடிச்சுன்னு போச்சே, அப்போ எங்க தலைவர் கடற்கரையில நின்னுங்கன்னு, ஏ கடலே உன்னால அடிச்சுக்கின்னு போவாதா அப்படின்னு பாட்டு பாடி அழுதது யாரு? எங்க தலைவர்.
ஹலோ, நான் தான் தியாகி சோமசுந்தரம் பேசுறேன். எனக்கு படத்திறப்பு விழாவா? படத்தை திறக்கிறது யாரு? இந்த வேலாயுதமா? பதிமூணு கொலை செஞ்சுட்டு போனானே அவனா? இதாப்பா, எனக்கு எதுக்குப்பா இப்ப படத்திறப்பு விழா? செத்ததுக்கு பிறகு வச்சுங்கப்பா. எப்ப சாவனா அவன்? கேட்டா நேரம் வந்தா போயிட மாட்டேன். அடி ராஸ்கல்,
யோ, எல்லாரும் உட்கார்ந்துருக்கு தெரியல, என்னமோ திறந்த வீட்டுல நுழையாம நுழையிறியே, உட்காரியா? என்ன? அப்புறம் சரி. இது சாதாரண நாற்காலி இல்ல, எதிர்கட்சிக்காரங்க எங்க தலைவர் மேல வீசின நாற்காலி. இந்த உடஞ்ச நாற்காலியை வச்சுக்கிட்டு எங்க தலைவர் ஒரு மணி நேரம் மீட்டிங்ல பேசுவாரு. அதுல போய் உட்கார்றிய.
இத பாருங்க, இந்த வீசின கல்லு உடைஞ்ச நாற்காலி இத பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது. நான் ரொம்ப ஒடிஞ்சு போனவன், அது உங்களுக்கு தெரியாது. நானு பூவானூர், இத பாத்தீங்களா, கிருஷ்ணதாஸ் பள்ளிக்கூட vathiyar. அட்டையில அடிக்க முடியல, காயத்துல எழுதி கொடுக்குறேன்.
ஊர்க்காரங்க தானே ஓட்டு போட்டவனே வந்துடுவீங்களா உயிர் எடுக்கிறதுக்கு? சரிதான் உட்காரிய.
மறுபடியுமா? பரவாயில்ல, நிக்கிறேன்.
சார், தலைவர் வர ரொம்ப நேரம் ஆகுமா?
வழிக்க விழுந்த சங்கத்தில இருந்து ஆறுதல் தேடி வச்சலான்னு ஒரு பொண்ணு வந்திருக்கு, அதுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
வச்சு உன் கேஸ் என்ன?
நீங்க இந்த பேட்டைக்கு தலைவரா இருந்தோம் எனக்கு இப்படி ஒரு நிலைமையா?
நல்ல தலைவர் எல்லாம் கெடுக்காத, தள்ளி நில்லு. ஆமா, உன் கேஸ் என்ன?
விபச்சார தடை சட்டத்துல என்ன புடிச்சிட்டாங்க.
உண்மையா? எப்படி பிடிக்கலாம்? உன்னை எங்க வச்சு பிடிச்சாங்க?
யாரு கேக்குறீங்க? போலீஸையா வந்தவனையா?
ஐயோ, வந்தவனை பத்தி சொல்லாத, அது மேடையில பேச வேண்டிய பாயிண்ட். போலீஸ் உன்னை எங்க வச்சு பிடிச்சாங்க?
என் வீட்டுக்குள்ளதாங்க.
இந்த இடம் தான் எனக்கு வேணும். நீ என் கட்சிக்காரி, உன்னை புடிச்சு என்னை கேவலப்படுத்தணும்னு எதிர்கட்சிக்காரங்க துடிக்கிறாங்க. உன்னை எப்படி பிடிச்சாங்கன்னு இப்பதான் எனக்கு புரியுது.
எப்படிங்க?
மின்சார தடையின் காரணமா காத்து வாங்குறதுக்காக நீ புடவைய அவுத்திருக்கிற.
நாங்க எவ்வளவு நேரம் தான் காத்துக்கிட்டு இருக்க முடியும்?
அவசரப்பட்டா அப்படிங்க, ஒவ்வொருத்தருக்காக தானே ஆறுதல் சொல்ல முடியும்.
சந்தானம், சந்தானம்,
டேய், டேய், ஏன்டா டேய், ஏன்டா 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 உனக்கு நேரம் காலமே கிடையாதா?
வெளியில எவ்வளவு பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நேரம்? ஆ, இதெல்லாம் எங்களுக்கு புதுசா? இந்தாமா இப்படி வா, எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு இப்படி போ. போமா. ஐயோ, என்ன நல்லா இல்ல?
டேய், இதெல்லாம் உனக்கு நல்லா இல்ல.
நீ சீர் தான் நல்லா இல்ல. நீ நானும் சைக்கிள் கடை வச்சிருந்தோம், நீ தலைவன் ஆயிட்ட, என்ன போன்னு விட்ட.
சரி சரி, பழத்தை கிளறாத. எங்க வந்த?
ஆ, எங்க வந்தானே பாருங்க, பார்த்து யாரை முதல்ல அனுப்புறதுன்னு சொல்லுங்க.
ஏண்டா கோயிலுக்கு போன என் சம்சாரம் இன்னும் வரலையே.
அவங்க வந்ததுனால தான் நானே கதவு தட்டினேன்.
நல்ல வேலை செஞ்சடா. புண்ணாக்கு பொன்னுசாமி, மாட்டு தீவனம் மாடசாமி, பூவானூர் கிருஷ்ணதாஸ். ஏண்டா என் vathiyar வந்திருக்கிறாரா?
ஆமா வந்திருக்காரு, ஜனங்களும் வந்திருக்காங்க, போட்டோகிராஃபர் வந்திருக்காரு.
ஜனங்கள்லாம் வந்திருக்காங்களா? அவர் எதுக்குடா? ஏண்டா என் வாத்தியார வாசல்லையாடா உட்கார வச்ச?
ஆமா,
டேய், அவர் என் தெய்வம்டா. போடா, என் சம்சாரத்தை கூட்டிட்டு வாடா, போடா. ஐயோ, என் தெய்வம் வந்துருச்சா? என் தெய்வமே, என் தெய்வமே, என் தெய்வம் எங்கே? என் தெய்வம் எங்கே? என் தெய்வம் எங்கே ஐயா, எங்கே? ஆ, அன்புசால் தெய்வமே, என்னை ஆளாக்கிய பெருந்தகையே, என்னை முன்னுக்கு முன்னுக்கு என் முண்டா காலர, என்னை முன்னுக்கு கொண்டு வந்த மூத்தவரே. விளையாண்டி சமயத்துல விழ மாட்டா. என் கண்கண்ட தெய்வமே, பெரியவரே, எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
எடையா போட்டவன்
அங்க பாருடி, அடையாளம் தெரியாம போகுது. இன்னொரு தடவை பாரு.
சோமசுந்தரம், என்னப்பா அது? கோடிக்கணக்கான மக்கள் உன் காலில் வந்து விழும்போது நீ என் காலில் விழுந்துட்டியே.
அப்படி சொல்லக்கூடாது என் தெய்வமே. தாய் பால் கொடுப்பா, அதோட சரி. தகப்பன் கொடுப்பான், அதோட சரி. ஆனா அறிவை கொடுத்து ஆளாக்கியது யார்? யார் என் தெய்வமே, யார்?
engal vathiyar, எங்கள் தலைவர்.
அப்படி சொல்லாத. இந்த தலைவருக்கும் தலைவர் எங்க vathiyar, எங்க vathiyar. ஆமா, மாலை கொண்டாந்துருப்பீங்களா? ஆட்டாம குடா, பூவெல்லாம் விழுந்துரும். கொண்டா கொண்டா, எரியாத, கையில கொடு. கொண்டா கொண்டா. ம் ம் ம். தெய்வமே, உங்க திருப்பாதம் என் வீட்டுக்குள்ள படணும். உள்ள போங்க. ஏண்டி நிக்கிற? கூட்டிட்டு போடி. கூட்டிட்டு போடா.
வாங்க வாங்க வாங்க, வாங்க, பாத்து வாங்க
மெதுவா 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 மெதுவா.
வாங்க.
வெயிட் இழுக்குன்னா ரெண்டு மாலையை கழட்டிடுறா.
ஆ சரி சரி, வாங்க வாங்க.
அன்பர்களே, தோழர்களே, என்னை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன வாழ வச்ச தெய்வத்தை நான் மறக்கவில்லை. என் வாத்தியாருக்கு பாத பூஜை செய்ய போறேன், அதனால உங்களோட பேச முடியல. அப்ப நான் வரட்டா? மாலை கொண்டாந்து எல்லாம் போட்டீங்கல்ல? வர வர வர. நாளைக்கு இதே மாதிரி மாலை வாங்கிட்டாங்க.
அடடா, என்ன பெருந்தன்மை, என்ன பக்தி! vathiyar மேல உயிரையே வச்சிருக்காரு. எங்கள் தலைவர், எங்கள் தலைவர்.
சார்,
ஆ, ஆ,
என்ன சார் பிரமிச்சு உட்காந்துட்டீங்க?
ஒண்ணும் இல்ல, பகவானுக்குத்தான் பக்தன் ஞாபகம் இருக்கும்னு நினைச்சேன். இங்க என் மாணவனுக்கும் என்ன.
டேய், vathiyarுக்கு நான் ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன். vathiyar நம்ம விஐபி கெஸ்ட் ஹவுஸ்ல கொண்டு போய் தங்க வைடா.
சரிங்க, வாங்க.
இத பூஜை ரூம்ல கொண்டு போய் வை.
பார்த்து பார்த்து.
சோமு,
சார், நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் சார்.
ஆ, அழப்படாதுப்பா.
இல்ல கூட்டிட்டு போடா.
ஏங்க அழறீங்க?
அடிபாடி, நான் எலெக்ஷன்ல தோத்தனைக்கே அடுகல.
அதானே, இத கொண்டு போய் பூஜை ரூம்ல வச்சிட்டுமா?
இரும்பு பெட்டியை திறந்து அதுக்குள்ள வை. அடி அறிவு கட்டவள, கொண்டு போய் ஜலதாரையில ஊத்து. அதோட சுடுதண்ணி வச்சு டெட்டாயில் போட்டு பாத்ரூம்ல கொண்டாந்து வை. லைபாய் சோப்பு கொண்டாந்து வை. இந்த மனுஷன் கண்ட தெருவுல நடந்து வந்திருப்பான் போல இருக்கு. எட்ட நாத்தம். மத்தியானம் நீ ஊட்டினா தான் சாப்பாடு.
ஏன்
இந்த கையில எப்படி சாப்பிடுறது?
பின்ன உங்க vathiyarுக்கு பாத பூஜை எல்லாம் பண்ணீங்க?
ஏன் பண்ணுனேன்? இந்த ஆளுகிட்ட முப்பதாயிரம் ஓட்டு இருக்குது. பத்திரிகையில இந்த போட்டோவை பார்த்த உடனே அத்தனை ஓட்டு நமக்கு தாண்டி. நான் எதை விட்டாலும் ஓட்டை மாத்திரம் விட மாட்டேன்.
என்ன பாமா, பொண்ணோட கோயிலுக்கு போட்டு வரியா?
ஆமா சாமி.
லட்சுமி என்ன இப்படி கிடுகிடுன்னு வளர்ந்துட்டா?
ஏழை குடும்பத்துல பொண்ணுங்கள்லாம் கொஞ்சம் மொள்ளமா வளர்ந்தா பரவாயில்ல, அது அவளுக்கு தெரியலையே.
என்ன ஐயர நடுத்தருவுல?
வாங்க.
ஆமா, அது vathiyar சம்சாரமா? காலேஜ்ல படிக்கிற பொண்ணா இது?
ஆமாங்க,
ஏன் ஐயர காலையில எங்கயா போயிட்டீரு?
என்ன விசேஷம்?
நம்ம பஸ் ஓனர் குஞ்சிதபாதம் மகளை நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணமே.
பேஸ் பேஸ், பெரும் தொகையா கேட்டு பஸ்ஸே பஞ்சர் ஆக்கி இருப்பேல.
பின்ன என்ன, நாங்க எவ்வளவு செலவழிச்சு படிக்க வைக்கிறோம்? ஓசியில கொடுத்துட முடியுமா? நீர் புள்ள இல்லாத ஆளு, திண்ணையில படுக்கிறவன், நான் வீட்டுக்குள்ள இல்லையா படுக்கிறேன். ஆமா, பொண்ணுதான் காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சிருச்சே, கல்யாணம் பண்ணி குடுக்கறதானே? இடங்கிடம் பாத்திருக்கீங்களா?
இனிமே தாங்க பாக்கணும். ஏதோ குருவிக்கு தகுந்த கூடாரம்.
அது சரி, ஒரு கிளார்க்கையோ கம்பவுண்டரையோ கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இதுவும் படிச்சிருக்குல்ல, ரெண்டு பேருக்கு வருமானம் வரும், உங்க சிரமம் குறையும் இல்ல.
ஆமா ஆமா, இவளுக்கு கல்யாணம்னு நிச்சயமாயிட்டா நீங்கெல்லாம் இருந்துதான் கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்.
அதெல்லாம் ஆண்டவன் பார்த்து முடிச்சு வைப்பான், நம்ம கையில என்ன இருக்கு?
லக்ஷ்மி வந்துட்டேம்மா.
ஓடி போய் ஒருத்த காதல் பண்ணிட்டு வருவேன், அதை நாங்க ஒத்துக்கணும்.
அவன் என்ன தப்பு செஞ்சுட்டான்? vathiyar பொண்ணு மூக்கு மூலியமா மகாலட்சுமி மாதிரி லட்சணமா தான் இருக்கா. ஆனா அந்த வாத்தியார்ட்ட தான் கொஞ்சம் பணம் இல்ல.
இது ஒண்ணு போதாதா? இந்த பாருடி, உனக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன். அவனை பெறதுக்கு உனக்கு இடுப்பு வலி மாத்திரம்தான், அவனை வளர்க்கறதுக்கு எனக்கு உடம்பெல்லாம் வலி. அவனுக்காக செலவழிச்ச எழுபத்தையாயிரம் அதை எங்க போய் திருட சொல்ற?
ஏங்க நான் தெரியாம தான் கேக்குறேன், நம்ம பெத்தது இல்லையா இல்ல ப்ரோ நோட்டா?
என்ன பொறுத்த வரைக்கும் இவன் எனக்கு புரோ நோட்டு தான். அந்த வாத்தியா ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுக்கல, கல்யாணமே நடக்காது.
பணம் பணம் பணம். எனக்கு கல்யாணம் பண்ணா ஒண்ணு வேணாம். வரேன்.
போடா.
பணத்தை கட்டிக்கிட்டு மூளையில உக்காந்து அழுங்க.
அனுமந்தே,
வந்துட்டனுங்க.
என்னது vathiyar கடுதாசியா?
எனக்கு எழுத வேற யார் இருக்கா?
கடுதாசி என்ன சொல்லுது?
உடனே பதில் எழுதுன்னு சொல்லுது.
கிண்டல்கார பயலாச்சே நீ. ஆமா, இன்னும் இருபது நாள் தானே இருக்கு, கல்யாண பணம் இருபத்தையாயிரம் சேருமா?
பையன் சௌக்கியமா இருக்காருங்களா?
ஏண்டா பணத்தை பத்தி உன்கிட்ட கேட்டா நீ என் பையனை பத்தியா கேக்குற? கேலியா பண்ற நீ?
பணத்துக்காகத்தானே உங்க பையனே பெத்து வச்சிருக்கீங்க.
என்னடா சொன்ன?
என்ன நீங்க கேக்குறது மட்டும் என்ன கேள்வியா? பணம் கிடைக்குமா பணம் சேருமான்னு அவர் அதை கொண்டு வரத்தானே போயிருக்காரு. நான் வரேங்க.
எடுபுடி பையன் இவ்வளவு திமிரா பேசிட்டு போறானே, அயோக்கிய ராஸ்கல். பாத்து.
Venkataseshan, assistant commissioner of police.
ஆமா, இந்த கணக்கு உனக்கு தெரியுமா? தெரியாதே. நூத்தி ஐம்பத தொண்ணூத்தி ஆறால எப்படி பெருக்கிறது?
பாப்பா, அது ரொம்ப ஈஸிமா. நூத்தி எண்பதை தொண்ணூத்தாறுல பெருக்கணும், அவ்வளவுதானே? முதல்ல தொண்ணூத்தாற பதினெட்டால பெருக்கு, ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு. ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்துக்கோ, அவ்வளவுதானே?
Thank you தாத்தா.
சுமதி, யாருமா உங்க வாத்தியாரா? சார், நீங்க பூவானூர் vathiyar இல்ல?
ஆமா
நான் உங்களுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட் வெங்கடேசேஷன்.
தெரியும்பா, உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன்.
ஏன் சார் இப்படி வெளியே நிக்கிறீங்க? வாங்க உள்ள போலாம். Please come, please come in. வாங்க உட்காருங்க சார்.
உட்காருங்க சார். ராஜா, ராஜா
இதோ வரேங்க.
அப்பா, யார் பந்த தாத்தா?
சொல்றேம்மா. இன்னைக்கு பல பேர் என்ன போல நல்ல நிலையில இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் இவர் தான் தெய்வம். இவர்கிட்ட தான் நான் படிச்சேன். இவர் எங்க vathiyar.
வெங்கடசேஷா, வசந்த நிலைமைக்கு வந்தவங்க ரொம்ப பேரு பழச மறக்கிறதுதான்ப்பா சகஜம். ஆனா நீ இருக்கியே.
சார், நீங்க என்ன சார் என்ன போய் வா சார், இதான் என் ஒய்ஃப், பேரு ராஜம்.
நமஸ்காரம்.
ஐயா யார் தெரியுமா? பூவானூர்ல ஆரம்பத்துல என் கையை பிடிச்சி ஆனான்னு எழுத கருத்து கொடுத்தவரே இந்த புண்ணியவான் தான்.
அடடே, இவர்தான் உங்க vathiyarஆ? சார் வணக்கம் சார். இவர் அடிக்கடி உங்களை பத்தி சொல்லுவாரு. எங்க vathiyar சொல்லி கொடுத்த நேர்மையும் நாணயம் தான் என்ன இந்த அளவுக்கு வசதி இருக்குன்னு.
சொல்லி கொடுத்தா மட்டும் போதுமா? யார் இவன்?
உள்ள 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 உள்ள.
பஸ்ஸு வாயா, இனிமே உன்னை பஸ்ன்னு கூப்பிட போறதா இல்ல, லாரின்னு தான் கூப்பிட போறேன். ஏன்னா கண்ட இடத்துல இடிச்சுக்கிட்டு வந்து தொலைகிற.
எப்படி வேணா கூப்பிடுங்க, உங்களுக்கே நல்லா இருக்கா?
எதை பத்தி கேக்குற நீ நல்லா இருக்கான்னு
ஊருக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
தெரியாத என்ன பேசிக்கிறாங்க?
உங்க மகனுக்கும் vathiyar மகனுக்கும் கல்யாணமா?
பேச்சு தான் ஐயா, பாக்கு வெத்தலையா மாத்திக்கிட்டோம். வாத்தியாங்கிட்ட காசு இல்லைன்னாலும் ஊருக்குள்ள ஒரு நல்ல மனுஷன் என் பையனை கேட்டான், முகத்தை முறிச்சு ஒண்ணு சொல்லிடக்கூடாதுன்னு தர்றேன்னு சொல்லிவிட்டேன். என்ன தப்பு?
அப்ப நாங்க கேட்டது
ஆனா அவன்கிட்ட இருபத்தையாயிரம் ரூபாய் கேட்டிருக்கையா, இன்னும் பதினஞ்சு நாளைக்குள்ள அவன் எங்க கொண்டாந்து கொடுக்க போறான்?
சார் பாத்தீங்களா சார் எப்படி குருவும் சிசியனும்னு?
வணக்கத்திற்குரிய தலைவர் தன் வாத்தியாரையே தலைவராக வணங்கினார். ரொம்ப வசதிட்டப்பா.
லட்சுமி, திருப்பதியிலேயே இருக்கிறவங்களுக்கு அந்த தெய்வத்தோட அருமை தெரியாதும்பாங்க. உங்க அப்பா கூடவே இருந்துட்டேனா எனக்கும் அவரோட அருமை தெரியலம்மா. அம்மா லட்சுமி, இனிமே அவர் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்கிற நம்பிக்கை வந்துருச்சுமா.
என்னய்யா அதிசயமா இருக்குது. எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாலதான் ஓட்டு வாங்குறதுக்காக கால்ல விழுவானுங்க. இவன் எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் இல்ல கால்ல விழுந்திருக்கிறான்.
ஐயோ, vathiyar பெரிய தலையா பிடிச்சிட்டான், ரூபா இருபத்தையாயிரம் கொண்டு வந்துருவான்.
யோ லாரி, உமக்கு அறிவே கிடையாதியா. ஐயாயிரம்னு அத்தோட போச்சா? அப்புறம் நகை நட்டு சீரு சிறப்பு இதெல்லாம் ஐம்பதனாயிரம் தேவைப்படாது.
ஓஹோ, இப்படி வளர்க்குறீங்களோ?
அப்பா, யார் எப்படி மறக்கிறாலும் சரி, நான் உங்க சொல்லுக்கு அடங்க மாட்டேன்.
என்ன தம்பி வித்தியாசம் பேசிட்டு போறான்?
குரு பக்தியா, vathiyar தானே படிச்சான், உன்கிட்டயா படிச்சான். எப்படி இருந்தாலும் பஸ்ஸுக்கு நான் தான் சம்மதி.
என்னங்க பண்றீங்க?
தண்ணிய குடிக்கிறேன்.
இப்படியா குடிக்கிறது?
எப்படி வேணாலும் குடிப்பேன், எப்படி வேணாலும் முடிப்பேன்.
என்ன உளறீங்க? என்ன குடிக்க போறீங்க? யார கூப்பிடுறீங்க?
விதிய.
சார் சார் சார், பண்ணையார் வரா சார்.
பண்ணையாரா?
வணக்கம்.
வாங்க வாங்க, உட்காருங்க. சொல்லி அனுப்பிட்டா நானே வந்திருப்பனே.
சொல்ல வேண்டியதில்ல, உட்காருங்க.
இருக்கட்டும்.
கிட்ட வாங்க. vathiyar ஐயா, வர்ற முகூர்த்தத்துல நாம ரெண்டு பேரும் சம்மந்தியாக போறோம்.
பிள்ளைவாள், இதை நீங்களா சொல்றீங்க?
நானா சொல்றேன்? அவன் சொல்ல சொல்றான்.
எவன்?
மறைஞ்சிருந்து ஆட்டி வைக்கிறானே அவன்.
ஓஹோ, தெய்வத்தை சொல்றீங்களா? திருடனை சொல்ற மாதிரி சொல்றீங்களே.
எனக்கு ரெண்டும் ஒண்ணுதான்.
நான் ரொம்ப நொந்து போயிருக்கிறேன், நீங்க வேற.
vathiyar ஐயா, உங்க குழப்பம் எனக்கு புரியுது. ஆனா ஏன் குழப்பம் உங்களுக்கு புரியாது.
உங்களுக்கும் குழப்பமா?
யாருக்கு குழப்பம் இல்ல?
என்ன சொல்றீங்க?
நீர் வாத்தியாராச்ச, ஒவ்வொன்னும் விளக்கமா சொல்லி தொலையணும். எப்படியோ உம்ம பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் தான் ராத்திரியே நிச்சயம் பண்ணிட்டேன். நீரு நானும் சம்மந்தி ஆகணும்னு திருடன் சங்கல்பம்.
தெய்வ சங்கல்பம்,
ஏதோ ஒண்ணு கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையை கவனியம்.
பிள்ளைவாள், ஒரு தகப்பன் செய்ய வேண்டிய கடமையா நினைச்சு நீங்க கேட்ட தொகைய நான் எப்படியாவது கொடுத்துருவேன்.
ஒண்ணு நீர் கொடுக்கணும், இல்ல அவன் கொடுக்கணும்.
ஓஹோ, தெய்வத்தை சொல்றீங்க.
ஏதோ ஒண்ணு. நான் பணம் வாங்காம விட மாட்டேன்.
Mister Bhaskar, Mala, Venkataseshan, Somasundaram M L A, அவ்வளோதான்டா. ஆ
sir, நம்ம ஜானுக்கு எழுதலீங்களே.
அடடே, நம்ம ஜான். ஆமா, எஃப் ஜான் இல்ல, எஃப் ஜான் நம்பர். ஏண்டா, அவனுக்கு தான் விலாசமே கிடையாது, எங்க இருக்கானோ?